Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் என்னாலே நம்ம நினைவுக்கு வருவது சகோதரரை குறிக்கக்கூடிய கிரகம். நிலம், வீடு, வண்டி இதெல்லாம், அதாவது இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னா அந்த செவ்வாயை குறிக்கும். விளையாட்டுத் துறையில் ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒரு மருத்துவர் ஆகணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள், சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய அனைத்து விதமான துறைகள், அதிகாரத்துக்கு செல்லணும், ஒரு மருத்துவர் ஆகணும், இதெல்லாம் அந்த செவ்வாய். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் மகரத்தில் உச்சமடைய போகுது. அதுல முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருந்து பலனை தரப்போகுது. அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமடைந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணி பலனை தரப்போகிறார். அப்போ பனிரெண்டு ராசிக்கும் என்ன பலனுங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? மகரத்தில் உச்ச பலம் அடைந்து பலனை கொடுக்கக்கூடிய செவ்வாயால, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் மகர மனையில செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைகிறது. அதாவது வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த செவ்வாய் யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் உச்சமடைகிறது. அப்போ ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஏன்னா தன, குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி உச்சபலம், ஸ்ட்ராங்கா இருக்க போறார். அப்ப நிறைய பேர்த்துக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டிய பிடிச்சுக்குங்க. குடும்பாதிபதி ஸ்ட்ராங்காக போறார், அப்ப குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். ஏற்கனவே குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கிறவங்கள சால்வ் ஆக போறீங்க, ஒன்று சேர போறீங்க. ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோடு இருக்கிறவங்கெல்லாம் அது சமாதானமாகக்கூடிய தன்மை. அப்ப குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒன்று நல்லது செய்யணுங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்க மனசுக்குள்ள வரக்கூடிய தன்மை. சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு தனவரவு கிடைக்கக்கூடிய அல்லது உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம்.
வாக்கு பாருங்க, உங்க பேச்சு அப்படியே செவ்வாய் போல இருக்கும். அப்படியே வேகமா விரைவாக பேசக்கூடிய, தைரியத்தோட வீரியத்தோட பேசக்கூடிய தன்மை, துணிச்சல் அதிகமா இருக்கும். எந்த இடத்துலையும் அப்படியே ஒரு அசால்ட்டா இருக்காது. ஒரு துணிச்சல், ஒரு தெம்பு, ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். தனத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது தனஸ்தானத்தின் அதிபதி உச்சபலம். அப்போ பொருளாதாரத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இரண்டுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் உச்சமடையுது. அப்போ பணம் இடமாக மாறும். அப்ப பணத்தை வைத்து ஒரு இடத்தை வாங்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்ப சொத்தாக மாற்றக்கூடிய தன்மை, பணத்திலிருந்து சொத்தாக மாறக்கூடிய தன்மை, பணத்திலிருந்து இடம், நிலம், வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் சூப்பரா இருக்க போகுது. இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான பீரியட் அப்படின்னு சொல்லுவேன் இந்த காலகட்டம். அதே சமயத்துல ஏழாம் அதிபதி கலத்திர ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் உச்சம். கணவன் அல்லது மனைவி ஸ்ட்ராங்காக போறீங்கன்னு அர்த்தம். கணவன் அல்லது மனைவியினால் அனுகூலத்தை பெறக்கூடிய தன்மை, கணவன் அல்லது மனைவிக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய தன்மை. செட் ஆகல, இது வரைக்கும் செட் ஆகல, கணவன் மனைவி ஒரு இடத்துல செட் ஆகல அப்படின்னு இப்ப செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். அதாவது தொழில், வேலை, வியாபாரத்துல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். அப்போ சமூகத்தில் உயர் பதவி, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நிகழ்வு இப்போ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்னார் இவர், இவரால் இப்படி அப்படிங்கிற ஒரு பெயரையும் புகழையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்து என்பது இல்லை. அப்ப திருமணம் நடக்கும், கூட்டாளிகள் கூட்டு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஏற்கனவே கூட்டு தொழிலிருந்து கூட்டாளிகளால் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் சுமூகமாக போகக்கூடிய ஒரு தன்மைகள். நண்பர்கள் புதிய வரவாக, புதிய உறவாக நண்பர்கள் இணைக்கக்கூடிய தன்மை. அப்போ சமூகத்தில் நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு அங்கீகாரம், ஒரு நற்பலன் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு.
இந்த பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த செவ்வாய் பகவான் உத்திராட நட்சத்திரத்துல டிரான்சிட் ஆகிறார். அப்போ உத்திராடம்ங்கிறது சூரியன், சூரியனுங்கிறது துலாமுக்கு யார் அப்படின்னா பதினொன்னுக்குரியவன். அப்போ லாபாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் அந்த தன ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பிரயாணம் பண்றார். அப்ப பாருங்க, ரெண்டு பதினொன்னு கனெக்ட் ஆகுது. அப்போ இந்த காலகட்டம் பண லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், லாபம் தொட்டது துளங்கக்கூடிய காலகட்டம், நினைத்தது நடக்கக்கூடிய காலகட்டம். உங்க மனசுல நிறைய வச்சிருப்பீங்கல்ல ஒரு ஆசைகள், அந்த ஆசையை நோக்கி செல்லக்கூடிய, அந்த ஆசையை அனுபவிக்கக்கூடிய, உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பாருங்க, இந்த காலகட்டம் தான் அந்த செவ்வாய் சூரியன் ரெண்டுமே அதிகாரமிக்க கிரகங்கள், ஆளுமைத்தன்மை கொண்ட கிரகங்கள். அப்போ என்ன ஆகும்? அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு ஒரு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசின் மூலமாக அனுகூலம், ஆதாயம், கவர்மெண்ட் எக்ஸாம் போகணுங்கிற எண்ணம், அந்த கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய அமைப்புகள், ஸ்டேட் சென்ட்ரல் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது. அரசியல்வாதிகளால் அனுகூலம், ஆதாயம், அரசாங்க அரசாங்கத்தின் மூலமாக அல்லது அரசியலில் என்ட்ரி ஆகணுங்கிற எண்ணங்கள், அதில் ஈடுபாடு ரொம்ப அதிகமாக காமிக்கும் இந்த காலகட்டம். சூரியனுங்கிற தகப்பன், அப்ப தகப்பன் மூலமாக நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை திருவோண நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் இந்த செவ்வாய் பகவான். திருவோணம் அப்படிங்கிறது சந்திரன், சந்திரனுங்கிறது உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி. அப்போ செவ்வாய் பகவான் பத்தாம் அதிபதி இதுல இதுல பிரயாணம் பண்றார். நேர பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இந்த இந்த மாதிரி நல்ல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய, நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அப்போ அமையும். சந்திரனும் செவ்வாய் சேர்ந்த சந்திர மங்களம், மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ தொழிலுக்காக சில முயற்சிகள் எடுப்பீங்க. தொழிலுக்காக தொழில் சார்ந்த விஷயத்தில் நண்பர்கள், அதாவது அங்கீகாரம், தொழிலில் ஒரு அங்கீகாரம், தொழிலில் ஒரு கௌரவம், தொழிலில் ஒரு பட்டம், ஒரு பதவி, ஒரு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அப்போ அமையும். தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்த காலகட்டம் பாருங்க, பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்றார். அவிட்டங்கிறது தன்னுடைய சொந்த நட்சத்திரம். ஸோ அப்போதான் ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது செவ்வாய் ஏற்கனவே உச்ச பலத்தோடு இருக்கார், அது கூட தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது இன்னும் வலிமை பெறுகிறார்னு அர்த்தம். அது நாலாம் இடத்துல இருக்கு. அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள். அப்போ இடம் வாங்குறதுக்கு உகந்ததாக இருக்கும். விவசாய நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டை ஆல்ட்ரு பண்ணலாம், புதிய வாகனங்களை வாங்கலாம், அல்லது வீடு கட்டி வீட்டு அதுக்கு வாடகை வருமானம் வாங்கக்கூடிய தன்மை, நிலையான ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணங்கள், திருமணமாகுவது, அந்த திருமணம் சார்ந்த அந்த விஷயத்தில் கணவன் மனைவியில் ஏதோ சொத்துக்கள் பரிமாற்றம் செய்வது, தன லாபத்தை பெறுவது, குடும்பத்தை அமைத்து கொடுப்பது, பேச்சினால் பேச்சை வைத்து பிழைக்கக்கூடிய துறைகள் மூலமாக அனுகூலத்தை பெறுவது, சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய துறைகளில் வளர்ச்சியை காண்பது, விளையாட்டுத் துறையில் ஆர்வத்தை காமிக்கிறது, இந்த ஜிம் இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய அது அது சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் அதை எடுத்து நடத்துவது, கட்டிடம் சார்ந்த, நிலம் சார்ந்த, ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட, செவ்வாய் என்ன சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட, ஸோ இது மாதிரியாக இருக்கக்கூடிய அனைத்திலும் நன்மை தரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ இந்த காலகட்டம்தான் பொருளாதார வளர்ச்சி. ரெண்டு பதினொன்று கனெக்ட் ஆகுது. பொருளாதார இது வந்து உயர்வை தரக்கூடிய அமைப்பு அங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.